அப்படின்னு அதுல இருந்து போயிட்டா. ஏன்னு சொல்றேன்னா, பாக்கியராஜ் சார் பார்த்திருந்தா கண்டிப்பா மண்ணாங்கட்டியெல்லாம் நடிக்க வச்சாரு. கண்டிப்பா இவரை பார்த்திருந்தா அவர் கேரக்டர்ல ஒரு ஆர்வம் ஒரு இளைஞன் வந்திருக்கான், வாப்பா அந்த கேரக்டரை பண்ணுப்பான் இருப்பாரு. நான் பார்த்து நாலு நாளைக்கு முன்னாடி போன்ல பேசும்போது கூட சொன்னேன், ஏங்க நீங்க சினிமால நல்லா வந்திருப்பாங்க, என்ன சும்மா கெடுத்து விட்டீங்க நீங்க அப்படின்னு. வராத வரைக்கும் நல்லதுன்னு நீ அப்படின்னாரு. அந்த அடிப்படையில் எதுக்கு சொல்றேன்னா, அப்புறம் அண்ணன் அண்ணன் டபுள்ஸ்ல நடிக்க வான்னாரு. ஷூட்டிங்க்கு லேட்டா போயிட்டேன், கேரக்டரை மாத்தி விட்டாரு. லேட்டா வந்துட்டா வேற ஆள்கிட்ட போட்டேன்ட்டாரு. அப்புறம் சின்ன பூவைக்கு இல்லாத அண்ணன் பையன் நடிச்ச படம், பிரபு எல்லாம் படி நடிச்ச படம், ஏறக்குறைய ப்ரொடியூசர் மாதிரியே தான் இருப்பேன். விசிறின்னு ஒரு படம். அப்ப நானும் லட்சுமி சுப்பையா சுப்பையா வந்து ஒரு படம், அது என்ன படம் பேர் கூட தெரியல, அந்த படம் எடுத்தோம். சகி என் சகி ஆஹ் சகின்னு ஒரு படம் எடுத்தோம். ஏன் சொல்ல வரேன்னா, நண்பர்கள்லாம் பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள்லாம் ஏதோ புதுசா கூட்டி வந்து ஒருத்தர் திரைப்பட தயார் பண்ணி நான் எண்பத்தொன்பதுல இருந்து இருக்கேன், திரையில இருக்கேன், படத்துல இல்ல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ப்ரொடியூசர் கவுன்சில், அவரு சார் கூட சொன்னாரு, தனஞ்சயன் கூட, நம்ம அசோசியேஷன் ஆக்டிவிட்டியா இருக்கு, உங்களை மாதிரி ஆள் ஆர்வமான ஆட்கள் அதுல இருக்கணும்னாரு. நான் ஒன்னும் சொல்லலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கேஆர்ஜி இருக்கும்போது, இவர் கோதண்டராமனா கோதண்டன் இருக்கும்போது, கேஆர் இருக்கும் பொழுது நாங்கெல்லாம் போய் எங்களுக்கு பொழுதுபோக்கே சினிமா தயாரிப்பாளர் சங்கம் தான். சாயந்தரம் போய் ஆறு மணி ஏழு மணிக்கு உட்காந்தா பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு அண்ணன் கார் எடுத்துட்டு அங்கே வண்ணாரப்பேட்டை போவார், நான் கார் எடுத்துட்டு சாலிகிராமம் வருவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ஈடுபாடோடு இருந்தோம். பரவாயில்ல, இருந்தாலும் முதல்ல கால் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி இந்த துறை திரைப்படமும் இந்த திரைப்பட தயாரிப்பாளரும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனரும் இந்த திரைப்படத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லோரும் எல்லா நடிகர்களும் சிறந்து வளர வேண்டும் என்று உங்கள் வாழ்த்துக்களோடு வருகின்றிருக்கிற அனைவரையும் வருக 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 என வரவேற்று அமர்கிறேன். வணக்கம்.
நன்றி அரசகுமார் சார். கயிலன் திரைப்படத்தின் எடிட்டர் திரு அஸ்வின் அவர்களை பேச அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
வந்திருக்க பத்திரிகை ஊடக நண்பர் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட ஒர்க் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டி தந்த ப்ரொடியூசரும் டைரக்டருக்கும் ரொம்ப thanks. And டைரக்டரோட ஒர்க் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. இந்த படம் வந்துட்டு ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் தியேட்டருக்கு வருது. எல்லாரும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you.
நன்றி அஸ்வின். கயிலன் திரைப்படத்தின் கலை இயக்குனர் திரு எஸ் கே அவர்களை பேச independent films and ad film maker Kayilan திரைப்பட ஒளிப்பதிவாளர் திரு அமீன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படத்தில் சான்ஸ் கொடுத்த டைரக்டர் அஜித் சார் ஒரு நன்றி சொல்லணும். ப்ரொடியூசர் சார், இது சார் சொன்ன மாதிரி செட்டுக்கு ஒரு ஒரே ஒரு நாள் தான் வந்தார். அதுக்கப்புறம் எந்த கேள்வி கேட்டதில்லை. ஸோ கம்ஃபர்டபுளாக மொத்த ஷூட்டு முடித்தோம். கொஞ்சம் கஷ்டமான ஷூட்டு தான், பட் ஸ்டில் கம்ப்ளீட் பண்ணி ஒரு நல்ல பேக்கேஜாக கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். சார் கண்டிப்பாக சந்தோஷப்படுத்துவோம். So thank you. Twenty fifth படம் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நன்றி.
நன்றி அமீன். கயிலன் திரைப்பட இசையமைப்பாளர் திரு கார்த்திக் ஹர்ஷா அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்துக்கும் என்னோட தாய் தந்தைக்கும் முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, பிடிகே அரசுகுமார் சாருக்கு என்னோட நன்றிகள், மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் டைரக்டர் திரு அருள் அஜித் அவர்களுக்கு என்னை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Twenty fifth July வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தில் மொத்தம் ஒரு மூணு பாட்டு இருக்குது. எல்லா எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் வந்து ஹரி பண்ணியிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நீங்கள் பார்க்கும்போது ட்ரெய்லர். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட ஆதரவும் கண்டிப்பாக இதில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அஃபிஷியலி எனக்கு வந்து ரிலீஸ் ஆக போகிற ரெண்டாவது மூவி, பட் இதனோட நாலாவது மூவி. ஸோ எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி நல்லபடியாக கொண்டு வருவீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much.
நன்றி கார்த்திக். கயிலன் திரைப்பட இசையமைப்பாளர் திரு ஹரி அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்கும் அனைத்து அஹ், திரைப்பட ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இங்கே வந்திருக்க பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு அண்ட், அஹ், மக்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் நன்றி இங்கே வந்ததுக்கு. அஹ், நான் இங்கே உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு காரணமான என்னுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய அவர்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ஒரு பெரிய நன்றி. சோஃபார் அதனால தான் வந்திருக்கேன். அஹ், கைலன் படத்துக்கு அருள் அஜித் சார் அண்ட் இதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த பிடிகே அரசகுமார் சார் இங்கே எல்லாருக்கும் ஒரு கேப்டனாக இருந்து இதை புஷ் பண்ணி இன்னைக்கு திரைப்படம் தேட்டருக்கு வருது. உங்களுடைய எல்லாருடைய சப்போர்ட்டும் வேணும். படம் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் நல்ல கண்டிப்பாக எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு. கார்த்திக் ஹர்ஷா அஹ், பாடல்கள் பண்ணியிருக்காரு. எல்லாரும் அதை கண்டிப்பாக செக் பண்ணுங்க. யூடியூப்ல எல்லாமே ஒன்றுனா இப்போ அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னைக்கு வந்திருக்க ட்ரெய்லரும் இப்போ அடுத்து யூடியூப்ல வரும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த படத்தை பத்தி வெளி மக்களுக்கு கண்டிப்பா கொண்டு போங்க. ஏன்னா நீங்க நினைச்சாதான் இந்த படத்தை இன்னும் பெரிய ஆடியன்ஸ்க்கு ரீச் பண்ண முடியும். ஸோ இங்க நீங்க தான் எங்களுடைய முதல் ஆடியன்ஸ். ஸோ அதுக்கு ஒரு பெரிய நன்றி. ஆஹ் நிச்சயமா இங்க வந்திருக்க திரைப்பட ஜாம்பவான்கள் எல்லாருக்கும் ஆஹ் அவங்களோட பிளெஸிங்ஸ் எங்களுக்கு எப்பயுமே தேவை. அண்ட் எங்களோட ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல உங்களோட ரிவ்யூஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
ஹரி அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக திரைப்பட இயக்குனர், கயிலன் திரைப்பட முன்னோட்டத்தின் எங்கள் சிறப்பு விருந்தினர் திரு கௌரவ் நாராயணன் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் என் குடும்பத்தாருக்கும், கீழே வீற்றிருக்கும் குடும்பத்தை பாதுகாப்பவர்களுக்கும் கோடான கோடி நன்றியோடு வணக்கம். இந்த படத்தோட ட்ரெய்லரில் கடைசி ஒரு சேயிங்ஸ் வரும், போராடணும், போராடினா தான் எல்லாமே கிடைக்கும்னு. இங்கே சினிமாவில் ஒரு கதையை கிரியேட் பண்ணுறதுக்கு போராடணும், அந்த போராட்டத்தோட அந்த கதைக்கு ஒரு ஹீரோ பிடிக்கிறதுக்கு போராடணும், அதோட அதை வெளியே கொண்டுறதுக்கு ஒரு ப்ரொடியூசர் பிடிக்கிறதுக்கு போராடணும், இதெல்லாம் போராடி ஒரு ரிலீஸ் டேட்டுக்கு ஒரு போராடணும், அதுவும் போராடி கடைசியில் தேட்டருக்கு வரும்போது எல்லா பேருமே மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே இருக்கிற எங்கள் குடும்பத்துக்காரங்க மார்க் போடும்போது அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப மதிக்கிறோம், அதை வந்து ரொம்ப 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 வரவேற்கிறோம். ஆனால் இன்னைக்கு தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ்ல இருந்து, தேட்டரில் இருக்கிற ஆப்ரேட்டர்ல இருந்து, தேட்டரில் பாப்கார்ன் விற்கிற ஆள் வரையும் எல்லா பேருமே ஒரு ஃபோன் வச்சுக்கிறாங்க. அந்த ஃபோனில் மார்க் போட ஆரம்பிச்சிடுறாங்க. சத்தியமாக எல்லாருமே மார்க் போட்டாங்கன்னா யாருக்கு தான் படம் எடுக்கிறதுன்னு தெரியாம தான் படம் எடுத்துகிட்டு இருக்கோம் ஒரு போராட்டத்தோட. ஸோ இதுக்கு வந்து இப்போ நடப்பு தயாரிப்பாளர் சங்க தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு கோர்ட்டுக்கு போனாங்க. அது வந்து கோர்ட்டில் வந்து அது சாதகமாக அந்த தீர்ப்பு வரலன்னு நினைக்கிறேன். பட் இதோட நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க சார். போராட்டம் என்பது இப்போ இந்த படத்தில் வந்த மாதிரி தான், நம்ம போராடிக்கிட்டே இருக்கணும். அந்த போராட்டத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நியாயம் கிடைக்கும். போராடுங்க சார் திரும்ப. So coming to the Kailan point, இப்போ டைரக்டர் அஜித் இத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காரு. ஸோ ஒரு கைதட்டலாம் அவருக்கு. ஏன்னா ஒரு முதல் படம், அதை முதல் காதல், முதல் முத்தம் மறக்க முடியாது. அதே மாதிரி ஒரு முதல் படம், முதல் மேடை, அவர் எந்த மனநிலையில உட்காந்துருப்பாரு, என் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது எந்த மனநிலையில் இருந்தாருன்றது எனக்கு தெரியும். எக்ஸாம் எழுதிட்டு, டுவெல்த் எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் ஆஃப் ஃபெயிலா, கன்ஃபார்மாக பாஸ் தான், அது டிஸ்டிங்ஷன்ல வந்துருமா, ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு ஈஸியா, எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நான் உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டாரு. ஆனால் ஒரு இயக்குனரால் அப்படி உட்கார முடியாது சார் கன்ஃபார்மா. அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் then இன்னொன்று, இன்னைக்கு பெரிய படம் சின்ன படம் அப்படின்றது வந்து மக்கள் முடிவு பண்றாங்க. கீழே உட்காந்துருக்கிற நமது மதிப்புக்குரிய பத்திரிகையாளர்கள் முடிவு பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு தேட்டருக்காரனா நான் கிளீனா ரொம்ப ஹாப்பியாவே சொல்லுவேன், கண்டென்ட் வின்ஸ்.
Only content wins. எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் ஒரு சின்ன படம் வந்துச்சுன்னா அது இன்னைக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணுது அப்படின்னா only due to content. So ஒரு ஒரு படம் பண்றதுக்கு அந்த கண்டென்ட், அந்த கண்டென்ட்டுக்கு உண்டான ரிசர்ச், அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான ஒரு நியாயமான ஒரு உழைப்பு இருந்தாலே இன்னைக்கு மக்கள் பக்காவா ஆதரிக்கிறாங்க. கடைசியா வந்த மார்கன் படம் முனக்கண்டு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். டிஎன்ஏ, மார்கன் எல்லா படமுமே ஒரு த்ரில்லர்ல ஒரு நியாயமான ஒரு கதையை நீ சொல்லு, என்னைய டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் என்கேஜிங்கா வை. ஏன்னா இன்னைக்கு ஆடியன்ஸ் படம் பண்ற இயக்குனர்களை விட ஃபர்டல் மைண்டட். நீ ஃபர்ஸ்ட் சீன் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ஃபர்ஸ்ட் ரீல் ஆரம்பிக்கும் போதே பதிமூணாவது ரீல் தாண்டா வரப்போகுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருது. ஸோ இன்னைக்கு படம் பார்க்குற ஆடியன்ஸை டேக் it for கிராண்டடா எந்த டைரக்டர் நினைக்கிறாரோ அவர் வீட்டுக்கு போயிடலாம். எந்த டைரக்டர் ஆடியன்ஸோட ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அறிவாளி, அவங்களுக்கு மேல நம்ம அறிவாளியா இருக்கணும்னு நினைச்சு ரிசர்ச் பண்றாங்களோ அந்த படங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வின் ஆகும், வின் ஆயே தீரும். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போதும் எட்ஜ் ஆஃப் the seat த்ரில்லரா இருக்கு. ஸோ இந்த த்ரில்லர் மீனிங்ஃபுல் த்ரில்லரா இருக்கும் பட்சத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த படம் கன்ஃபார்மாக சக்சஸ் ஆகும். அஜித்தோட நல்ல மனசுக்கு ஆகணும். இன்னொரு விஷயம், அஜித் எனக்கு ஃபேமிலி மாதிரி. ஏன்னா எங்கள் அக்காவோட படிக்கிறவர் அவர், படித்தவர். ஸோ என்னோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற ஒருத்தர் மாதிரி தான். அவர் படம் ஜெயிச்சிச்சுன்னா நான் ஜெயிச்ச மாதிரி ஒரு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, பிரச்சனையே இல்லை, அவர் ஜாலியாக இருக்கிறாரு, அவர் என்ன எந்த பிரச்சனையும் எழுதலை. பட் இருந்தாலும் அவர் மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் இருக்கும், படம் ரிலீஸ் ஆகும்போது டிசிஆர்னு ஒன்று வரும், அதான் சார் உங்களோட எக்ஸாம் பேப்பர், அந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆகணும்னு மனதார நான் வாழ்த்துறேன் sir. And then music director ரெண்டு பேர், பேக்ரவுண்ட் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க, சாங்ஸ் ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. இன்னும் சாங் கேட்கல. So I wish you good success brother. ஹரியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆல்ரெடி காலங்களில் வசந்தம் சாங்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சார்ட் பஸ்டர்ஸ்லேயே ரொம்ப நல்லா வந்த கதைகள். இப்போ தெலுங்குல அவர் பெரிய பெரிய படங்கள் வந்ததுனால அவரோட கால் ஷீட்லாம் தெலுங்குல கொடுத்துருக்காரு. அப்போதான் நான் சொன்னேன், இங்கேயும் கொஞ்சம் கால் ஷீட்ஸ்லாம் கொடுங்கம்மா, கால் ஷீட் கை ஷீட்லாம் கொடுங்கம்மான்னு இருக்கேன். ஸோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கும் எனது வாழ்த்துக்கள். Camera work and editor Ashwin, already editor Ashwin கூட நானும் ரெண்டு படம் நான் நடித்த படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. இந்த படமும் ட்ரெய்லர் ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ அவருக்கும் என் வாழ்த்துக்கள். Prajan, so I am expecting lot from you brother. நான் நீ வரும்போது நான் இன்னும் ஒரு ரீச் ஆவீங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். But there is always a says right time and right time comes when right people comes, definitely your success will come at the right time. So I'm just wishing you great success. Last but not the least, அவங்க ஸ்வேதா, நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பர்சனலாக மனசுக்கு பிடிச்சது மாறா ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஒரு மாதிரி பொய்ட்டிக்கான ஒரு படம். அதுல இருந்து அவங்களோட கரியரும் தமிழ்ல பெருசா வரும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். So I wish her great success for this film also. So என்டையரா எல்லா பேரையும் நான் சொல்லிட்டே நினைக்கிறேன். தயவு செய்து திரும்பவும் இந்த மாதிரி படங்கள், சின்ன படங்கள் பெரிய படங்கள்ன்றது கிடையாது. படத்தோட தரமும் படத்தோட நியாயமான அந்த சக்சஸ் வந்து உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு இங்க இருக்கிற என் பத்திரிகை மீடியா பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் நான் கால் தொட்டு கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஜுராசிக் வேர்ல்டு ஓடுற ஐநாக்ஸ்ல ஃபிஃப்த் ஸ்கிரீன்ல தான் எங்களோட கைலன் படமும் ரிலீஸ் ஆகும். ஸோ பத்தாயிரம் கோடி பதினஞ்சாயிரம் கோடி போட்டு எடுக்கிற ஒரு படத்துக்கும் ரெண்டு கோடி போட்டு எடுக்கிற படத்துக்கும் lot of differences are there. அதை நான் சொல்ல வேண்டியதில்லை, அது உங்களுக்கே தெரியும். ஆனா இன்னைக்கு பாதி பேர் வந்து கம்பேரிசன்ல தான் படம் பார்க்குறாங்க. இப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேது, அஞ்சு யூடியூபர்ஸ் வந்து கதை ஒரு ஒரு கிரிட்டிக் பண்றாங்க. அஞ்சு பேர்ல அஞ்சு பேருமே அவங்கவுங்க இதுல ஒருத்தர் மியூசிக் நல்லா இருக்குன்றாரு, ஒருத்தர் மியூசிக் நல்லா இல்லைன்றாரு, ஒருத்தர் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குன்றாரு, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு, இன்னொருத்தர் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைன்றாரு. இப்போ உங்க அஞ்சு பேர்த்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லாம ஒரு ஒரு விஷயங்கள் நீங்க சொல்றீங்கன்னா அப்போ ஒரு ஆயிரம் பேர் உட்கார்ந்துருக்க ஆடியன்ஸ் அவங்க ஒரு ப்ரீ நோஷனோட தேட்டருக்குள்ள வரக்கூடாது. தயவு செய்து அதை மட்டும் மனசுல வைங்க. இங்க ஒவ்வொரு படமும் செத்து சுண்ணாம்பாய் தான் எடுத்துட்டு இருக்காங்க ஒரு ஒரு ப்ரொடியூசரும் இயக்குனரும். கிட்டத்தட்ட ஓப்பனாவே நான் சொல்றேன், மூணு வருஷமா மூணு படம் சைன் பண்ணிட்டு மூணு படம் சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டு சக்சஸ் ஆன இயக்குனர்களும் சரி, ஃபிளாப் கொடுத்த இயக்குனர்களும் சரி, படம் பண்ண முடியாம தான் இருந்துட்டு இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில். ஏன்னா ஒரு படத்தோட தலையெழுத்தா ஓடிடி நிறுவனம் என்னைக்கு முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே இங்க ப்ரொடியூசர்ஸ், இயக்குனர்கள் எல்லா பேரோட மாரல் அந்த ஸ்ட்ரென்த்ன்றது உடையுது. ஸோ இன்னைக்கும் நான் விஷ் நான் நான் ப்ரே பண்ற கடவுள் இந்த சினிமாவுக்கு ஏதாவது ஒரு மிகப்பெரிய சக்தியை கொண்டு வந்து தயவு செய்து ஒரு சினிமாவோட படம், ஒரு சினிமாவோட சக்சஸ், ஒரு சினிமா படம்ன்றது இயக்குனர்கள் கையிலையும் தயாரிப்பாளர்கள் கையிலையும் தான் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப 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 மன்றாடி கேட்டுக்கிறேன். உங்களோட பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். ஒரு ஒரு கிரிட்டிக்கும் ஒரு படம் கிரிட்டிக் பண்றதுக்கு முன்னாடி அந்த படத்தோட பட்ஜெட் என்ன, அந்த படத்தோட மேக்கிங் என்ன, அந்த படத்தோட விஷயங்கள் என்ன அப்படி.